கலியுகம் முடியும் காலம் இதுதான் நடக்கும். இது ஐயா சொன்னது. தட்சணா பூமியிலே தேசபர சோதனைக்கு நிச்சயமாய் நான் வருகும் நிசத்துக்கு அடையாளம். சான்றோர்குல மக்களை பார்த்தல்லவா சொல்லுகிறார். என் அன்பான மக்களே, பூமியிலே ஒரு திக்கு பொருந்தி மிக வாழும் அப்பா. சுவாமி வேதம் தான் மறந்து சூழல் வேதம் உண்டாகும். சாதி வரம்பு தப்பி சரி நிலைகள் மாறும் அப்பா. பாரிகளுக்கு மூப்பதுதான் இந்த பார் மீதில் உண்டாகும். கலி அழிப்பதற்கு நான் வருவேன். வைகுண்ட லோகத்தில் தவமாக இருக்கிற ஐயா இதோ வருகிறார். என் அன்பான ஐயாவின் பிள்ளைகளே, சிந்தித்து பாருங்கள். இந்த கலியுகத்தில் ஒப்பற்ற உயர்வான தெய்வம் நம் ஐயா இதோ வருகிறார். நம்மை காப்பதற்காக வருகிறார்.